நல்லாவே தெரிய மாட்டேங்குது, வெறும் பந்து தான் தெரியுது. இருங்க, உங்களெல்லாம் மேல வர வைக்கிறேன்.
கீதா எவ்வளவு அழகா வர பாரு.
ம்,
யார் இது? லூசாட்டம் இருக்கு.
என்ன சொன்னீங்க? நானா லூசு? உங்க எல்லாரையும் மேல வர வைக்கிட்டான்.
ஏய், மரியாதை போக மாட்டே. இர்ரி, இதுகிட்ட கொஞ்சம் விளையாடி பாப்போம். லூசு, எங்களை மேல வரவை பாப்போம்.
நான் உங்களை மேல வர வச்சா எனக்கு நீங்க என்ன தருவீங்க?
என்ன வேணும்?
நீ எனக்கு முத்தம் தரணும்.
சாரி.
எல்லா பொண்ணுங்களும் மேல வரணும். ஜீ பூம் பா. ஐயா மேல வாங்க. ஐயா ஐயா மேல வந்துட்டான். வா, வெரி குட் வெரி குட். வேகமா வா. ஆ சீக்கிரம் வா. வா வா சீக்கிரம் வா. இந்த கண்ணத்துல ஒண்ணு கொடு, இந்த கண்ணத்துல ஒண்ணு கொடு. அப்பா அப்பா.
ஏங்க, எந்த தியேட்டருக்கு போறோம்?
அதாண்டி பணமா பாசமா ஓடுது அந்த தியேட்டருக்கு போறோம்.
அந்த படத்துல அப்படி என்னங்க இருக்கு?
இழந்த பயம் இழந்த பயம் செக்க வந்த பயம் அது தேனாட்டம் இனிக்கும்பா.
யோ, யார் அது? சைக்கிள் லைட் எல்லாம் போறது, இறங்கியா?
யாருங்க நீங்க?
ஏய், என்ன பார்த்தா யாருன்னு கேக்குற? நான் தான் ஏட்டு ஏகாம்பரம்.
ஓஹோ, புது ஏட்டா? எந்த ஸ்டேஷன்ல இருக்கிறீங்க?
ரேடியோ ஸ்டேஷன்ல குத்தி புடியும் குத்தி. தப்பு பண்ணிட்டு என்கிட்ட அட்ரஸ் வர கேக்குறியா? இன்ஸ்பெக்டர் யாருக்காரு போய் பேசு.
இன்ஸ்பெக்டர் ஐயா எங்கங்க இருக்கிறாரு?
அதோ பார்.
அம்மாடியே கொஞ்சம் புடிச்சிக்க வண்டிய. ஐயா ஐயா, அது யாரு? புது ஏட்டா?
ஏயா, டெய்லி சைக்கிள்ல லைட் இல்லாம வந்துட்டு உனக்கு சந்தேகம் வரையா? விட்டா என்னவே நாளைக்கு யாருன்னு கேட்ப போல இருக்கு. அந்த ஆள் பதினஞ்சு வருஷமா ஏட்டா இருக்கான், பேசாம துட்டை கொடுத்துட்டு போ.
இந்தா சார், இதுல ஐம்பது ரூபாய் இருக்குது. சார், எனக்கு ஒரே ஒரு சந்தேகம்.
என்னய்யா?
பக்கத்துல நிக்கிறாரே இவர் யாருன்னு எனக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஹேர் கட்ட பார்த்தா தெரியல, சிஐடி இன்ஸ்பெக்டரா பத்து வருஷமா இருக்கிறேன்.
ஏண்டே வாடி, நடந்து வா.
ஏங்க, உங்களுக்கு உங்க டிபார்ட்மெண்ட்ல யாரையுமே தெரியாதா?
ஆமாண்டி, எனக்கு ஒண்ணும் தெரியாது, என் குழந்தைய தெரியாது, ஏன் எனக்கு என்னையே தெரியாது. புதுசு புதுசா வந்து எவன் எவனோ என்ன குழப்புறானுங்களே. சோசலிசம் வாழ்க, சோசலிசம் வாழ்க, சோசலிசம் வாழ்க. குடிச்சிட்டேன், ஃபுல்லா குடிச்சிட்டேன். எத்தனையோ குடிகார கேச புக் பண்ண நானே குடிச்சிட்டேன். ஏன் குடிச்சேன்? பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, குழப்பத்துல குடிச்சிட்டாங்க.
ஹலோ இன்ஸ்பெக்டர் சார், சௌக்கியங்களா? நீங்க ஏன் இங்க நிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். கலெக்ஷன் எல்லாம் பண்ணிட்டீங்களா? என்ன இவன் இங்கிலீஷ்ல பனியன் போட்டுக்கிறான்னு பாக்குறீங்களா? அது ஒரு பெரிய கதைங்க. நானும் இன்னொருத்தனும் சாராய கடையில சமத்துவத்தை பத்தி பேசிக்கினே எண்ணூறு மில்லி அடிச்சேங்க. கடைசியில அவன் சொன்னா, இந்தியாவுல சோசலிசம் வளரணும்னா உன் சொக்காய நான் போட்டுக்கிறேன், என் பனியனை நீ போட்டுக்கன்னா. சரின்னு சொல்லிட்டு என் சொக்காய அவனுக்கு கட்டி கொடுத்தாங்க, அவன் பனியனை நான் போட்டுக்கினாங்க. ஆனா இந்த சோசலிசத்துல பெரிய டிஃபரன்ஸ் இருக்குதுங்க. நான் கொடுத்த சட்டையில ஐநூறு ரூபாய் இருந்துச்சுங்க, அவன் கொடுத்த படியில பாக்கிட்டே இல்ல. அவனை கொஞ்சம் கண்டுபிடிச்சு தரீங்களா?
குடிச்சிட்டு தகராறா பண்ற? சரி சரி, ஒரு பத்து ரூபா விடு, விட்டுற.
இங்கதான் குழப்பமே ஆரம்பிக்குதுங்க. தயவு செய்து எனக்கு போதை தெளியறதுக்குள்ள என்ன உள்ள தள்ளி எனக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றிருங்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாத, போய் தூங்கு.
டென்ஷன் ஆக வேண்டான்றீங்களா?
Yes
sir. ரோசே, உனக்கு காரும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
வணக்கம்.
யார் வேணும்?
நீங்க டிவி சரியில்லைன்னு கம்பெனி போன் பண்ணீங்களா?
ஆமா, நீங்க யாரு?
நாங்க வந்து
சார், டிவில என்ன சார் ரிப்பேர்?
டிவியை திருப்புனா ரெட்ட ரெட்டையா தெரியுதுங்க.
தண்ணி குடிப்பீங்களா?
ஐயோ, அந்த பழக்கமே கிடையாதுங்க.
மர்மமான டிவியா இருக்கும் போல இருக்க. ஏமணி, ஆண்டனால எதனா ரிப்பேரா இருக்குமோ?
கரெக்ட். நீங்க என்ன பண்றீங்க, மொட்டை மாடிக்கு போய் ஆண்டனா புடிச்சுக்கிட்டு வலது பக்கமும் இடது பக்கமும் தெரியுதா தெரியுதான்னு ஆட்டிக்கிட்டே இருங்க. நாங்க போனதுக்கு அப்புறம் டிவி போயிரும்.
போனதுக்கு அப்புறமா
நீங்க நல்லா தெரியும்னு சொல்ல வந்தேன்.
வீட்டுல அம்மா இல்லீங்களா?
அம்மா இல்ல, மாதர் சங்கத்துக்கு போயிருக்காங்க. வர கொஞ்சம் லேட் ஆகும்.
சரி, ம்,
ரொம்ப வசதியா போச்சு.
தெரியுதா?
தெரியல.
இப்ப தெரியுதா?
தெரியல.
இப்ப தெரியுதா?
தெரியல.
தெரியுதா?
தெரியல.
தெரியல. தெரியுதா?
தெரியல.
தெரியுதா?
தெரியல.
தெரியுதா? தெரியல.
தெரியல.
தெரியுதா? தெரியுதா? தெரியுதா?
ஏண்டி ரோசி, தினமும் படாத பாடுபடுத்தி என்ன சினிமாவுக்கு அழைச்சிக்கிட்டு போறிய, எப்படி உன்னால தினமும் சினிமா பார்க்க முடியுது?
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் வேற எந்த சுகத்தை கண்டேன்? ஏட்டா இருக்கீங்களே, எப்படி இன்ஸ்பெக்டர் ஆகி கார் பங்களா வாங்குவீங்கன்னு உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். கடைசியில இந்த சைக்கிள் தான்.
கல்யாணத்தை தான் பண்ணிக்கிட்ட, குழந்தையும் ஏன் பெத்துக்கிட்ட?
அதான்ப்பா எனக்கும் புரியல.
ராவு காலம் சும்மா இரு. எனக்கு மட்டும் ஆசை இல்லையான்னா கார் பங்களா வாங்கணும்னு. இப்ப வந்திருக்கிற இன்ஸ்பெக்டர் ஸ்ட்ரிக்டா இருக்கிறப்ப என்னத்த பண்ண முடியும்? சார் வணக்கம் சார்.
இறங்கி நின்னு வணக்கம் சொல்லியா?
என்ன சார் இந்த நேரத்துல? இது என் பொண்டாட்டி ரோசி, லவ் மேரேஜ்.
ஏயா, செஞ்ச தப்ப மறைக்கிறதுக்காக எதோ பேசுறிய. சைக்கிள்ல லைட் இல்லாம போனா தப்புன்னு தெரியுமா தெரியாதா?
தெரியும் சார். பையனுக்கு உடம்பு சரியில்லை, அவசரமா ஆஸ்பத்திரிக்கு கூட்டின்னு போறேன்.
இல்ல சார், சினிமாவுக்கு போறோம்.
ஆஸ்பத்திரின்னு சொன்னா பயந்துருவானேன்னு சினிமான்னு போய் சொல்லி கூட்டின்னு போறேன்.
சீக்கிரம் வாங்க, படம் போட்டுற போறான்.
ரெண்டு பேருக்குமே போய் சொல்ல தெரியாது.
ஆனா உங்களுக்கு மட்டும் போய் நல்லா சொல்ல தெரியும். சரி சரி, லைட் இல்லாம போறதுக்கு ஒரு பத்து ரூபாய் கொடுத்துட்டு போ.
பத்து ரூபாயா?
என்னையா ஷாக் ஆயிட்டா? பத்து அதிகம் அஞ்சாவது கூட.
சார், நீங்க நான் லஞ்சம் தரேனா இல்லையான்னு டெஸ்ட் பண்றீங்க?
இல்ல சார், டெஸ்ட் இல்ல சார். அஞ்சு ரூபா கொடுக்க போறியா இல்லையா?
சீக்கிரம் கொடுத்துட்டு வாங்க, நியூஸ் ரீல இருந்து படம் பார்க்கணும்.
ம் பார், அஞ்சு ரூபாய கொடுத்துட்டேன். இடைவேளையில உனக்கு கோன் ஐஸ்கிரீம் கிடையாது. ரோசி, கவலையே படாத. பைக்குன்னா இனிமே காரே வாங்கிடுறேன். தலைவரே ரூட்டை மாத்திட்டாரு, இனிமே தொண்டனுக்கு ஜாலிதான். இன்ஸ்பெக்டர் தினகர் வாழ்க.
என்னத்த வாழ்க, ஏட்டுக்கிட்ட லஞ்சம் வாங்குற இன்ஸ்பெக்டரா இப்பதான் நான் பாக்குறேன்.
Left right left right. சரி, அந்த மாதிரி நடக்கலாம். தூள்டா ராஜா. இனிமே யாரு பார்த்தாலும் என்ன இன்ஸ்பெக்டர் தினகர் நினைச்சுக்குவாங்க. நிறுத்து நிறுத்து நிறுத்து. டிரைவிங் லைசன்ஸ் எங்க மேன்?
வீட்டுல இருக்கு.
வேண்டா, எவ்வளவு தைரியம் இருந்தா வீட்டுல லைசன்ஸ வச்சுட்டு ரோட்ல வண்டி ஓட்டுவ. கோர்ட்டுக்கு போனா எவ்வளவு ஃபைன் தெரியுமா?
தெரியும்.
ஓஹோ, அடிக்கடி போலீஸ்ல மாட்டு போல இருக்கு. எவ்வளவு ஃபைன்?
நூறு ரூபாய்.
ஆ பாத்தியா, நூறு ரூபாய் ஃபைன் கோர்ட்டுக்கு போனா. என்கிட்ட கொடுத்தா ஒன்லி டுவெண்ட்டி ருபீஸ் ஜப்தி ரேட்டு.
லஞ்சமா?
உண்டா? என் கோர்ட்ல ஃபைன் இருபது ரூபாய். எப்படி வசதி?
உங்ககிட்டயே கொடுக்குறேன்.
ஆ ரைட் ரைட். என்ன தள்ளிட்டு போறான்?
ராஜா.
யார் நீ?
சார் தினகரன் சாரா? நானும் ராஜா ஒரே கம்பெனில வேலை பார்க்கறோம். இன்னைக்கு வேலைக்கு வரல, அதான் பார்க்க போலான்னு வந்தேன்.
ராஜா வெளியூர்ல வேலை கிடைச்சு ஊருக்கு போயிட்டான். வர நாலு மாசம் ஆகும்.
இப்படி திடீர்னு போயிட்டா எப்படி சார்?
என்னது?
இல்ல சார், வரேன் சார்.
ஒருத்தன் ரெட்ட வேஷம் போட்டா இப்படிதான்.
பொறுப்பு இல்லாம தூங்குறான் பாரு. போச்சு சேகர், வருமானம் போச்சு. ராஜாவுக்கு வேலை கிடைச்சு ஊருக்கு போயிட்டானா, வர நாலு மாசம் ஆகுமா.
என்னது வேலை கிடைச்சு ஊருக்கு? என்னடா அவன் நம்ம கிட்ட சொல்லாம கூட போயிட்டான்.
இவன் பிராடு பண்ணது உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சு போயிருக்கும். பேக்கப் பண்ணி ஊருக்கு அனுப்பிச்சிருப்பாரு.
இருந்தாலும் இருக்கும்.
இப்ப வருமானத்துக்கு என்னடா பண்றது?
என்ன பண்றது? ராஜா வர்றதுக்கு முன்னால என்ன பண்ணி மணி மணி
ஆ,
சார், பக்கத்துல எதனா போலீஸ் ஸ்டேஷன் இருக்கா?
ரொம்ப தூரத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குங்க.
எவ்வளவு தூரம் இருக்குங்க?
இங்க இருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குங்க.
கத்துனா கேக்குமாங்க?
ஏ அறிவு இருக்கா? இங்க இருந்து நாலு கிலோமீட்டர் இருக்குன்னா கத்தனா எப்படியா கேட்கும்?
சரி, பஸ் எடு.
நீங்க கத்துனா இப்ப போலீஸ் ஸ்டேஷன் கேட்காது. யாரும் ஹெல்ப் வர மாட்டாங்க. இருக்கதை எடுத்துரு.
எடுக்க மாட்டீங்களா? ஏட்டு சொன்னா எடுப்பீங்களா? இன்ஸ்பெக்டர் சொன்னா எடுப்பீங்க. டெட் பாடி நிச்சயம் கொலைதான் நடந்திருக்கு. இந்த கேச துப்பறிஞ்சு உண்மைய கண்டுபிடிச்சு நான் இன்ஸ்பெக்டர் ஆகல, என் பேரு சண்முக சுந்தரம் இல்ல.
Got it, got it sir, கண்டுபிடிச்சிட்டேன். தடயம் கச்சிச்சு.
ஏன் சிரிக்கிற?
தடயத்தை இங்க வச்சுக்கிட்டாங்க தேனா எப்படி சார்? அந்த பொண்ணு தூக்கு மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி எவனோ பீடி குடிக்கிறவன் வந்து போயிருக்கான் சார். உங்களுக்கு சிரமம் இல்ல சார். பீடியோட பிராண்டு கூட ராம்சேட் சொக்கலால் பீடி. நான் இன்ஸ்பெக்டர் ஆயிடுவேனா சார்?
சார், அதை நான் பிடிச்சு போட்ட பேட்டி சார்.
யோ, போட்டோவும் எடுக்க மாட்டேங்கிற, என்ன இன்ஸ்பெக்டராகவும் விட மாட்டேங்கிறிய, ஏன் வம்பு பண்ற? இந்த கேஸ்ல நான் எப்படிதான் துப்பறிய போறனும்? போறான் பார் அவனும் அவன் பணம் கொட்ட நார்த்தலையும். கோவிந்தா, யார் யாருக்கோ வழிகாட்டுற, எனக்கு ஒரு வழிகாட்ட மாட்டியா? சொல்லு கோவிந்தா, சொல்லு.
சண்முகம், சாட்சி கிடைச்சிருச்சு. யாரை இத்தனை நாள் சட்டத்துக்கு முன்னாடி குற்றவாளி நிரூபிக்க முடியலையோ அவனை குற்றவாளி நிரூபிக்க சாட்சி கிடைச்சிருச்சு.
ஐயோ கோவிந்தா, உன்னை கோவிந்தான்னு கூப்பிட்டது நானு, கடைசியில டைரிய தூக்கி அவர் கையில கொடுத்துட்டியே. தினகரன் சார், நான் கோவிந்தான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க கோவிந்தம் போட்டாவை திரும்பி பாத்தீங்க. அதனால கவர்மெண்ட்ல சொல்லி எனக்கு ஒரு ஸ்டாராவது தயவு செஞ்சு தர சொல்லுங்க. என்ன சிங்கிள் ஸ்டார் சண்முகன் எல்லாரும் கூப்பிடட்டும். பரவாயில்ல, இந்த தடவை தடயத்து கிட்ட வரைக்கும் வந்துட்டேன். அடுத்த தடவை தடயத்தையே கண்டுபிடிக்கிறேன்.
கீதா, ஏன்டி இவ்ளோ ஸ்பீடா போற? நான் அப்படிதான் போவேன், என்ன யார் கேக்குறது?
வேண்டா, எவ்வளவு திமிரு இருந்தா பொம்பளைங்களை கிண்டல் பண்ண. என்ன விட்டுருங்கய்யா. வாடா சண்முகம், வா. ஏன் சிரிக்கிற? சொல்லியா?
பொண்ணுங்க கிட்ட தகராறு பண்ணானு அந்த ஆளை இந்த அடி அடிச்சீங்க. பொண்ணுங்க கார்ல போறத பார்த்ததும் நீங்களும் பைக்கை கிளப்பிட்டீங்களே.
அறிவு கெட்ட அந்த பொண்ணுங்க ஓவர் ஸ்பீட்ல போகுது, பிடிக்கணும் வா.
Yes sir.
என்ன
கார்ல இவ்வளவு ஸ்பீடா போறது உங்களுக்கு நல்லது இல்ல, பப்ளிக்கும் நல்லது இல்ல.
இன்ஸ்பெக்டர்னா வழக்கமா சார்ஜ் தான் பண்ணுவாங்க. நீங்க என்ன அட்வைஸ் பண்றீங்க?
பாப்பா, ஏதோ பொம்பளை புள்ளியா இருக்கியன்னு போனா போகுதுன்னு அட்வைஸ் பண்றாரு. ஐயாவை பார்த்தா பெரிய பெரிய கொள்ளக்காரனுங்கள பயப்படுவானுங்க. நீ இம்மா துண்டு பேசாம போடு.
மரியாதையா பேசு, ஸ்டூபிட்.
சார் இங்கிலீஷ்ல திட்டுறா சார்.
சண்முகம்,
புரியுது சார்.
ஏய்,
ஏட்டாச்சுன்னு ஒரு மரியாதை கூட இல்லாம காத்த புடிங்க விட சொல்றாரு. கூடிய சீக்கிரம் எப்படி இன்ஸ்பெக்டர் ஆயிடணும்.
What nonsense! வேகமா போனேன்னு வேணா கேஸ் போடுங்க. இப்படி காத்து புடிங்க விட்டா என்ன அர்த்தம்?
காத்த புடிங்கி விட்டான்னு வேணா கேஸ் போடுங்க, அது கத்துனா என்ன அர்த்தம்?
எங்க அப்பா யாருன்னு தெரியாம நீங்க விளையாடுறீங்க. காத்து புடிங்க விட்டது மட்டும் எங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா என்ன செய்வார் தெரியுமா?
என்ன நாலு பேர் காத்தடிப்பாரா?
எங்க அப்பா கிட்ட சொல்லி உன்னை என்ன பண்ற பாரு. வாங்கடி போலாம்.
இந்த ஆளோட சேர்ந்ததுக்கு நம்ம மாட்டிக்கோம் போல் இருக்கு. ஐயோ சார், அந்த பொண்ணோட அப்பா ஏதோ எம்எல்ஏ போல் இருக்கு. நீங்க சொல்லித்தான் காத்த புடிங்கி விட்டாங்க. ஏதாவது பிரச்சனைன்னு வந்தா என்ன காட்டி கொடுத்துறாதீங்க சார்.
நிறுத்துங்கடா, பாட்டுக்கிட்டாளுங்க. அன்னைக்கு ஒண்ணுதான் கேட்டேன், இன்னைக்கு என்னென்னலாம் கேட்க போறது தெரியுமா? ஐ!
சார் உங்ககிட்ட சண்டை போட்டு போச்சா அந்த பொண்ணுங்களை ரவுடி பசங்க புடிச்சின்னு கலாட்டா பண்றானுங்க சார். போய் காப்பாத்துங்க சார். நீங்க இன்ஸ்பெக்டர் இல்லையா? போங்க.
இன்ஸ்பெக்டர் சார் வணக்கம்.
ஆ வணக்கம், உட்காருங்க. என்ன விஷயம்?
என்ன விஷயமா? என் வீட்டுக்கு வந்து திருடனை அரெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருபதனாயிரம் ரூபாயோட போனீங்க. ரெண்டு நாள்ல தகவல் சொல்றேன்னு சொன்னீங்க. தகவலே வரல. என்ன ஏதுன்னு பார்த்துட்டு போலாம்னு வந்தேன்.
நான் உங்க வீட்டுக்கு வந்து திருடனை அரெஸ்ட் பண்ணேன்.
நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டு போகும்போது இந்த கைக்குட்டைய தவற விட்டுட்டீங்க. இது உங்க கைக்குட்டை தானே?
இது என்னோடதுதான். உங்க பணம் இன்னும் ரெண்டு நாள்ல வீடு தேடி வரும். நீங்க போங்க.
உங்க நேர்மை நம்பி நான் இப்ப புறப்படுறேன். வரட்டுமா? ஏட்டியா வர்றேன். இன்ஸ்பெக்டரையே ஞாபகம் மறதி போல இருக்கு.
ஹலோ,
நான் தான் பேசுறேன். இன்னைக்கு நைட்டு மதுரைக்கு போறேன். வர ரெண்டு நாள் ஆகும். நீ பத்திரமா இரு.
என்னங்க திடீர்னு?
இன்னைக்கு நைட்டு ஒரு கேடிய பிடிக்கணும், அது விஷயமா போறேன். நீ ராஜா கிட்ட சொல்லு.
ஆ சரி, பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க.
சரி, நீ ராஜா கிட்ட மறக்காம சொல்லு.
ஆ சரிங்க, ஓகே.
ஆமா, யாருங்க இந்த ராஜா?
கொஞ்ச நேரம் என்ன டிஸ்டர்ப் பண்ணாம நீ வெளில போய் நில்லு. பிரியா, என்ன நீ பிரியா தூங்கிட்டாளா?
இங்க எங்கேயாவது தான் விளையாடிட்டு இருப்பா. அப்புறம் உங்க அண்ணன் ஊருக்கு போறாராம், வரதுக்கு ரெண்டு நாள் ஆகுமா சொல்ல சொன்னாரு.
ஆ சரி சரி, எனக்கு கூட பகல்ல ரெண்டு நாள் வேலை இருக்கிறதா எங்க கம்பெனில சொன்னாங்க. சரி, இது நாளைக்கு பாக்குறேன்.
சண்முகம், சண்முகம்,
ஐயா, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. முதல்ல அந்த பணக்காரங்கிட்ட திருடனை அரெஸ்ட் பண்ணலன்னு சொன்ன நீங்க அத ஒத்துக்கிட்டது ஏன்? ஊருக்கு போறதா வீட்டுக்கு போன் பண்ணி பொய்ய சொன்னது ஏன்? ரோட்ல நின்னுக்கிட்டு அஞ்சும் பத்தும் லஞ்சம் வாங்கிட்டு இருந்த நீங்க அந்த ஐம்பதாயிரம் ரூபாய் கொண்டு வந்து கொடுத்தவன உள்ள தூக்கி போட்டது ஏன்? சார், அந்த கர்ச்சிப்ல ஆறுன்னு போட்டிருந்தத யார் அந்த ஆர்? வீட்டுக்கு போன் பண்ணி ராஜா கிட்ட சொல்லுன்னு சொன்னீங்களே, யார் அந்த ராஜா? நீங்க யார்? நான் யார்? எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு சார். இந்த சின்ன விஷயத்தை கூட துப்பறிய முடியலன்னா நம்ம எல்லாம் ஒரு ஏட்டான அவமானம் புடிக்கிட்டு இருக்குது சார்.
சண்முகம், ராஜா யாரு, என்ன நடந்துகிட்டு இருக்குன்ற உன்னோட எல்லா குழப்பத்துக்கும் நாளைக்கு காலையில விட கிடைச்சிரும்.
நாளைக்கு விட கிடைச்சிடும். விட கிடைச்சிடுச்சுன்னா உனக்கு ப்ரொமோஷன் டா சண்முகம், நீ இன்ஸ்பெக்டர். அப்ப தினகரன் என்ன ஆவார்? தினகரன் எஸ்பி ஆயிடுவார். அப்ப அந்த எஸ்பி என்ன ஆவார்? சண்முகம், அவங்க எப்படி போனா உனக்கு என்னடா, நீ இன்ஸ்பெக்டரா?
சண்முகம், நீ இங்கே இரு. சந்தேகப்படுற மாதிரி யார் வந்தாலும் வெளில விடாத.
Yes sir. ஐயா,
யோ, நீ ஏட்டா?
என்னய்யா என்னையே ஏட்டான்னு கேட்டுட்டீங்க? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து எத்தனை திருடனை புடிச்சிருக்கோம். இப்ப கூட நீங்க தானே என்ன இங்க நிக்க சொல்லிட்டு போனீங்க.
சேகர், எங்க அண்ணன் வந்துட்டாரு. லிப்ட்ல அவர் தான் வந்துட்டு இருக்காரு. வாங்க, நம்ம மறுபடியும் மேல போயிடலாம். யோ, நீ இங்கே இரு, நான் வந்துடுறேன்.
சார்.
சரி. சண்முகம், இந்த பக்கமா யாராவது வெளில போனாங்களா?
சார், நானும் பல ஆங்கிள் பாத்துட்டேன் சார், யாரும் போல சார். சார், எனக்கு ஒரு சந்தேகம் சார்.
ஆரம்பிச்சிட்டியா?
திட்டாதீங்க சார். உங்க கூட அந்த ஏட்டன் சிஐடி வந்தாங்களா? அவங்க எப்படி சார் திடீர்னு வந்தாங்க?
என்னது, என் கூட ஏட்டு சிடி வந்தாங்களா? என்ன வளர்ற?
நான் வளரல சார், நீங்க இன்ஸ்பெக்டரா இருக்கிறதுனால நீ தான் வளரணும்னு என்னால சொல்ல முடியல சார். இப்பதானே சார் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு நீங்க மாடிக்கு போனீங்க.
நான் மாடிக்கு போனேன். சரி, நீங்க இரு.
சார் சார் இப்போ வந்து தெரியுதா சார் நான் உளரலன்னு?
ஆமாமா,
இவங்களை தான் சார் சொன்னேன். இவங்க எப்படி சார் உங்க கூட வந்தாங்க?
ஐயா எங்களை முன்னாடியே வர சொல்லியிருந்தாரு.
சரி சரி, எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, நீ ஸ்டேஷனுக்கு போ.
என்னையா முழிக்கிற? அதான் ஏட்டே சொல்றல, சீக்கிரம் போ. வாடா போயிடலாம். நல்ல வேளை எங்க அண்ணன் பாக்கல.
ராஜா, உங்க அண்ணன் வந்து அந்த ஏட்டை பார்த்தாருனா?
ம், இப்ப அதெல்லாம் யோசிக்க நேரம் இல்ல. இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்ட ஆரம்பிச்சிடும். நம்ம உடனே போய் செக் போஸ்ட்ல இருந்து லாரியை விட்டாங்க. வாங்க.
இவர் மட்டும் ஏட்டுன்னா நாங்கெல்லாம் என்னமா? நம்ம திறமை மேல நம்பிக்கை இல்ல, புது ஏட்டோட சேர்ந்துட்டாரு. எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
ஓய், என்னாச்சு அவனுக்கு? சண்முகா, பேரர் இந்தா மேனேஜர் சொல்லி இவனை உடனே ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண சொல்லா.
சார். சரிங்க சார்.
தினகர் ஐயா இதுக்குள்ள சர்வர் ஆயிட்டாரு. பாப்பா, நாங்க உங்களை காப்பாத்துறதுக்கு பணமா கொடுக்க வேண்டாம், பொருளா கொடுத்தா போதும். அதுவும் எனக்கு இல்ல, இன்ஸ்பெக்டருக்கு.
என்னடி thanks? நாம நடந்து போறதுனால தானே அந்த ரவுடிங்களால நம்மள வழிமறிக்க முடிஞ்சது. வாங்கி போலாம்.
சார் சும்மா சொல்லக்கூடாது சார். காத்தையும் புடிங்க கூட சொல்றீங்க, கராத்தையும் செய்யறீங்க, அசத்துறீங்க சார்.
சரி சரி, பைக் எடுத்துட்டு வா.
காத்த புடிங்க கூட சொல்றானுங்க, பைக்கை எடுத்துட்டு வர சொல்றானுங்க. கூடிய சீக்கிரத்துல இன்ஸ்பெக்டர் ஆயிடுறேன்.
உடைச்சிருப்பா. சேகர் சீக்கிரம். ஆ சேகர், ஒருத்த வர்றான், சீக்கிரம்.
ஐயோ
ஐயா, ரெண்டு கண்ணு தெரியாத ஐயா.
ஐயா கண்ணு தெரியாதவங்க ஐயா, ஐயா ரெண்டு பேருமே கண்ணு தெரியாதவங்க ஐயா.
ஐயா பிச்சை போடுங்க ஐயா. ஏயா அப்படி பாக்குற?
ஐயா கண்ணு தெரியாத அண்ணன் தம்பிங்க ஐயா. ஐயா
அண்ணன் தம்பிங்கிறீங்க, ஆனா உருவத்துல ஒத்துமை இல்லையே.
அம்மா ரெண்டுங்க, அப்பா ஒண்ணுங்க. பேமானி, பத்து பைசா போடுறிய, ஒரு எட்டனா போடக்கூடாது? இந்த நீயே வச்சுக்கய்யா.
ஐயா கண்ணு தெரியாது ஐயா.
ஆமையா, கண்ணு தெரியாதய்யா.
ஐயா உண்மையாவே நாலு கண்ணும் தெரியாது ஐயா.
ஆமையா.
ஐயா ம்
சீக்கிரமா. சேகரே, போலீஸ் வருது, சீக்கிரம் வாப்பா.